Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லஞ்சு தான் பண்ண போகிறேன். எனக்கு காலையிலே வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன், தக்காளி சட்னி வச்சு கொடுத்தேன். நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பிரியா வந்து எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருந்தாங்க. என்னென்ன வேலை தாங்க செஞ்சீங்க இன்றைக்கி?
நாட்டுக்கோழி மீன்லாம் கழுவி வச்சேன்.
க்ளீன் பண்ணிட்டீங்க, வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கீங்க.
அப்புறம் வந்து வெங்காயம் உரிச்சு வச்சேன். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சேன்.
இல்லை, தக்காளி நான் கட் பண்ணேன். நீங்கள் புதினா கட் பண்ணி வச்சுட்டு வந்தாங்க.
இல்லைம்மா, நான் தான் கட் பண்ணேன்.
மாடி தோட்டத்துலேருந்து புதினா பிடிக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் வாங்க பார்த்துடலாம். இங்கே வந்து நாட்டுக்கோழி எடுத்து வந்துருக்கோம். அங்கே நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி கிரேவியும் பண்ண போகிறேன். இங்கே மத்தி மீன் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாசுமதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். புதினா மல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு, நாட்டுக்கோழி வறுவலுக்கு எல்லாமே. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இந்த பக்கம் பிரியாணி, இது வந்து பிரியாணி தங்கம், இது வந்து மத்தி மீன் குழம்பு.
ம். ஆ
அப்புறம் அந்த பக்கம் வந்து இப்போ நாட்டுக்கோழியை வந்து நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம்.
சரிம்மா.
இப்போ நாட்டுக்கோழி வந்து குக்கரில் போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக போதும் அண்ணா, ஓகேவா?
ம்.
மஞ்சத்தூள் போட்டு ஏற்கனவே நீங்கள் நல்லா சுத்தமாக கழுவிட்டீங்க. இன்னும் கொஞ்சம்
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து காலையில் வேலைக்கு போயிருந்தாங்க. நான் தான் வீடு கூட்டி பாத்திரம்லாம் விளக்கி இதெல்லாம் எங்கள் அம்மா வந்து கழுவ சொன்னாங்களா. போ.
எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ஆ.
இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து நாட்டுக்கோழி வேக வச்சிடலாம். ஏன்னா கிரேவிக்கும் நம்ம பிரியாணிக்கும், இங்கே பிரியாணிக்கு நம்ம தாளிச்சு விடுறதுக்குள்ள நமக்கு நாட்டுக்கோழி வெந்துடும். அதனால் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம்.
ம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பிரியாணிக்கு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இங்கே மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த பக்கம் நாட்டுக்கோழி வச்சு விட்டு நல்லா விசில் வரட்டு. இப்போ பிரியாணிக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை வந்து. ஒரு பிரியாணி கடுகு போடக்கூடாது தங்கம், அதனால் வெங்காயம் மட்டும் சேர்த்தாச்சு.
ஏம்மா கடுகு போடலையாம்மா? ஆ.
இதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருவோம். பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் போடுவோம் பார்த்தியா, அதனால் வெங்காயம் சேர்க்க மாட்டோம், கடுகு சேர்க்க மாட்டோம் சாரி.
ம். ஆமாம். ஆ.
இப்போ 3 பச்சை மிளகா சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து மீன் குழம்புக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தான் கடுகு சேர்க்கணும்.
ஆ.
மீன் குழம்புக்கு வந்து இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா கடுகு பொரியும் வந்து வெந்தயம் சேர்க்கணும்.
வெந்தயம்மா.
வெந்தயம் போடணும்.
ஆ.
வெந்தயம் போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் தான் போடணும். நல்லா வெடிக்கட்டும். இப்போ அந்த பக்கம் வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு மீன் குழம்புக்கு வந்து. இப்போ வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சது. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் நான் ஒரு 100 ml cut பண்ணி வச்சுருக்கேன். மொதல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு கட்டி பூண்டு சேர்த்துருக்குறேன். இங்கே பாருங்கள், பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேருங்க குழம்புக்கு. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இங்கே பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம நல்லா கழுவிடலாம். தண்ணியில் வந்து ஒரு 2 அலசு நல்லா கை விட்டு நல்லா அலசிட்டு நம்ம ஊற வச்சிடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடணும். இப்போ வந்து மீன் குழம்புக்கு வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம அடிச்சுக்கணும். உங்களுக்கு வேணால் மிக்சியில் ஒரு அடி அடித்து விட்ருங்க. இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் நல்லா வந்து நமக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ உப்பு சேர்த்துடலாம் மீன் குழம்புக்கு.
அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா மசி. இப்போ இந்த பக்கம் விசில் வரப்போது நம்ம பிரியாணிக்கு வந்து எப்படி வந்து வதங்கிருச்சு வருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும் நமக்கு. இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, இப்போயே வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துடணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி கொஞ்சம் கலராக இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இந்த பிரியாணி போடுவோம் பாருங்கள் ஸ்பைசஸ், அது எல்லாமே இதில் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து
எத்தனை அளவுமா?
ஒரு 2 ஸ்பூன் போதும்.
2 ஸ்பூனா?
2 ஸ்பூனு போட்டாச்சா?
ஆ ஆமாம் அம்மா, நல்லா வாசம் அடிக்குமா இந்த மசாலா பார்த்தோனையும்.
இப்போ அடுத்து வந்து கொஞ்சம் புதினா தழை சேர்த்துக்கலாமா?
இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் அடிக்குதுமா.
ஆமாம். இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சமாக, மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்
ஆமாம், மஞ்சத்தூள் தேவையான அளவு.
அது வந்து தேவையான அளவு.
இப்போ நல்லா வதக்கிடலாம்.
ஆ சூப்பராக இருக்குமா.
எப்படி இருக்குது? மணக்குதா? இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 3 தக்காளி சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 3 தக்காளி பிரியாணி ஏன்னா நான் 2.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். பாப்பா இன்னொரு அரை டம்ளர் போடுங்கம்மா அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து அரை டம்ளர் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிடணும். இப்போ தட்டில் நம்ம மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிட்டோம்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கோழி போட்டு, ஆமாத்தங்க பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி.
இது வந்து பிரியாணிக்காமா?
இப்போ மூடிடலாமா?
ஆ
இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து இதுவுமே நல்லா வதங்கட்டும். விசில் வரப்போகுது நமக்கு. விசில் வந்துருச்சுன்னா நமக்கு அப்படியே நாட்டுக்கோழி வெந்துருமா?
ம்
அடுப்பு இந்த மீன் குழம்பு தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டோம்னா நமக்கு வேலை ஓவர்.
ம்
டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தா டக்குன்னு செஞ்சிடலாம். காலையில் போயிட்டு வரக்குள்ள பாப்பா பாத்திரம் விளக்கிட்டாங்க. எல்லாமே எனக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வீடு கூட்டி அவங்க அப்பா வந்து நாட்டுக்கோழியும் மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி டக்குன்னு நம்ம இன்னைக்கு பாப்பா ரெடி பண்ண 1 மணி 1:30க்கு வந்தேன். தம்பி அவன் பசியோடு வருவான் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான பசி. அவன் டியூஷன் போயிட்டு வருவானா, அதனால்
இப்போ வந்து எங்கள் அண்ணா வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து
வந்து என்ன பார்த்துட்டு இருக்காங்க? டிவி பார்த்துட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா
டிவி என்ன பார்த்துட்டு இருக்கான்? மோட்டு பத்துல.
மோட்டு பத்தில் சின்ன பையன் அம்மா, அவன் 12வது படிக்கிற பையன் மோட்டு பத்தில் பார்த்துட்டு இருப்பானா?
ஆ சரி பார்த்தலாம். இப்போ நல்லா மசியட்டும். தக்காளி எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நாட்டுக்கோழி சேர்க்கணும். நல்லா வதக்கிடணும். இப்போ வாங்க நமக்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நல்லா தக்காளி வதங்கிருச்சு பாருங்க. நான் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டேன். இந்த மாதிரி வதக்கணும். மிளகாத்தூள் இதுக்கு தான் முதல்ல நம்ம சேர்க்குறது. பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு பிரியாணி வந்து. இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துடலாம். தயிர் நம்ம வீட்டிலே பறை ஊற்றின தயிர் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. தயிர் ஊற்றிடலாம். பிரியாணிக்கு எப்பயுமே தயிர் கொஞ்சம் உண்டனா சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிடலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நமக்கு நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு பாருங்க. சூப்பராக நாட்டுக்கோழி ஒரு 5-6 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக நாட்டுக்கோழி எடுத்து நம்ம சேர்த்துடலாம்.
நாட்டுக்கோழி நம்ம எடுத்தாச்சு. இப்போ சேர்த்துடலாம். நல்லா வேகணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நாட்டுக்கோழி தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துடலாம். அப்புறம் நம்ம கிரேவி கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ நமக்கு நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம பிரியாணிக்கு வந்து அரிசி சேர்த்துலாம். நல்லா நாட்டுக்கோழி எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினாவும் மல்லி இப்போ கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துடணும். இது மல்லித்தழை, கொஞ்சம் புதினா தழை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நான் அரிசியை போட்டு நம்ம அளவாக தண்ணி வைக்கணும் பிரியாணிக்கு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். நான் வந்து ஒரே ஒரு செம்பு மட்டும் வச்சுருக்கிறேன். நம்ம அரிசியை போட்டு அப்புறம் அளவாக பார்க்கலாம். அப்படியே சேர்த்துடலாம். நான் 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அதே அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் போட்டேன், இதில் போட்டு இதிலே அளவாக தண்ணி வச்சுருக்கேன். போதும் இந்த அளவுக்கு. நமக்கு இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். இப்போ கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு இன்ச்சுலேயே மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்தக்கூடாது. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு வந்து நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும், பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும் தக்காளி வந்து. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், மிளகாத்தூள்னால் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 2 3 3 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இப்பயே சேர்த்துடணும். வேறு எந்த மசாலாவும் இப்போ சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோன்னா 3 4 பச்சை மிளகா, அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்கிட்டு அதுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம இந்த பாத்திரத்துக்கு அந்த பக்கம் மாற்றிடுவோம். இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பக்கம் மாற்றிட்டு நடுவில் வந்து மீன் குழம்பு வச்சு விட்ருவோம். அது வாட்டு கொதிக்கட்டும். இப்போ பிரியாணி பாருங்க நமக்கு எப்படி இருக்குன்னு. இந்த பக்குவத்தில் வந்து நம்ம சிம்மில் வச்சு விட்டு மேலே வந்து தம்மு வச்சு விட்றணும். இவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோதான். இப்போ அப்படியே அந்த பக்கம் தூக்கி மாற்றிட்டு நம்ம லெமன்லாம் சேர்க்கலாம். நான் தயிர் மட்டும் தான் சேர்க்க, நீங்கள் வேணால் லெமன் சேர்த்துக்கோங்க. நான் லெமன் சேர்க்கலை. இப்போ அந்த பக்கம் மாற்றிட்டு மீன் குழம்பு நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம வந்து நாட்டுக்கோழி வறுவல் பண்ணிடலாம். கிரேவிக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேருங்க. நம்ம ஜீரகம் வந்து கடைசியில் தான் நான் சேர்ப்பேன். கொஞ்சமாக கொஞ்சமாக சோம்பு. இதில் 2 பச்சை மிளகாவும் 2 வர மிளகாவும் சேர்க்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. இப்போ நல்லா வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் சேர்த்துடலாம்.
போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 ml சின்ன வெங்காயம், நிறைய சின்ன வெங்காயம் சேருங்க, சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி வறுவல் வந்து. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நாட்டுக்கோழி கிரேவிக்கு வந்து. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நம்ம இப்போ சேர்த்து விட்டுறணும். இந்த பக்குவத்தில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு இப்போ சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே நாட்டுக்கோழியும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ மாங்காய் சேர்த்துடலாம். நல்லா மாங்காய் சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுருங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மீன் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு பார்த்து நாட்டுக்கோழி வறுவலை பார்த்துல இது மூடி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை அப்படியே போடுங்க, நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நாட்டுக்கோழியை வந்து சேர்த்துடலாம். தண்ணியோடு சேர்த்துருங்க. இந்த குக்கர் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வீட்டு மசாலா சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி வறுவல் செஞ்சோம்னா. இப்போ வீட்டு மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். 1 2 சேர்த்துருக்கு. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இப்போ நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் வச்சிடலாம். கொஞ்சம் அப்படி கிரேவி பக்குவத்துக்கு வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்தக்கூடாது. அந்த குக்கரில் கொஞ்சம் அலசி மட்டும் தண்ணி சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இதில் இறக்குறப்ப கொஞ்சமாக நம்ம ஜீரகமும் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன், அவ்வளோதான் சேர்க்க போகிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மத்தி மீன் எடுத்து நான் நல்லா மசாலா பிசைஞ்சு வச்சுருக்கேன். சாயந்தரமாக பசங்களுக்கு பொரிச்சு கொடுத்துக்கலான்ட்டு. இப்போ இது கொதிக்கவும் நம்ம மத்தி மீன் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். நல்லா க்ளீன் பண்ண மீனை சேர்த்துடலாம். ஒரே கொதிதே விடணும், ரொம்ப விட்டுறக்கூடாது, குழஞ்சிரும். ஒரே கொதி வரவும் அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். நல்லெண்ணெய் ஊற்றி ரொம்ப டேஸ்ட்டாக. இப்போ கிளறி விட்டுறலாம். இப்போ அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சு ஒரு கொதி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதி வந்துருச்சு பாருங்க, அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதான். மீன் குழம்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நான் ஒரே ஒரு டம்ளர் சாதம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து நமக்கு நாட்டுக்கோழி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா வெந்துருச்சு. இன்னும் அடுத்து சீரகமும் கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு நாட்டுக்கோழி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, வறுவல். இந்த பக்கம் வந்து நமக்கு ரைஸ் வச்சாச்சு சொன்னால் பிரியாணி பாருங்க, நமக்கு சூப்பராக தம்லேருந்து எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே.
இப்போ இங்கே ஆனியன் ரைத்தாவும் போட்டாச்சு. நல்லா வெங்காயம் தயிர் எல்லாமே நம்ம வீட்டிலே பெற ஊற்றுனதுனால நமக்கு பரவாயில்ல. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான அப்புறம் பார்க்கலாம். நல்லா வெயில் நின்று சமைக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அது மணி 2 மணி ஆக போகுது. பசி வேறு, வயிறு கில்லு தான் ஹரீஸ்க்கு எனக்கெல்லாம். இப்போ நாட்டுக்கோழி பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த பக்குவத்தில் வந்து நம்ம நல்லா ஜீரகம், இந்த மாதிரி ஜீரகத்தை நல்லா கையில் ரெண்டு கையில் நல்லா கசக்கி விட்டு நல்லா இப்படி கிளறிடணும். கிளறிட்டு இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போ நல்லெண்ணெய் மேட்டாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ அப்படி மேட்டாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கிளறக்கூடாது, அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து கிளறல. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் சாப்பாடு விசில் வரப்போது. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கிளறக்கூடாது, அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பெப்பர் தூள் போடலை, கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கிளற வேண்டாம், பெப்பர் தூள் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோ லைட்டாக போட்டு விட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம கிளறிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே மீன் பொரிச்சுட்டேன், ஒரு 4-5 மீன் பொரிச்சுட்டேன் பசங்களுக்கு. சரி கொடுத்துடலான்னு பொரிச்சாச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துலாம் வாங்க. இங்கே நல்லா சூடாக சாப்பாடு வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சுருக்கிறேன். விசில் இப்போ தான் அடங்குது சாப்பாடு. இந்த பக்கம் வந்து சூப்பரான இன்னைக்கு பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இந்த மாதிரி இப்படி எடுத்து கிளறினோம்னா பாருங்கள் உதிரியாக இருக்கா. கரெக்டான அளவுக்கு பக்குவத்தோடு வச்சு சூப்பராக வந்திருக்கு நமக்கு பிரியாணி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழி பிரியாணி. இப்படி எடுத்து விடணும். உதிரியாக நல்லா பொல பொலன்னு இருக்குது. இங்கே வந்து நல்லா மீன் குழம்பு சூப்பரான இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கணும். இந்த மத்தி மீன் குழம்பு வந்து நல்லா கிளறக்கூடாது, இப்படி எடுத்து இப்படி தான் ஊற்றணும். இல்லாட்டி மீனெல்லாம் உடஞ்சிரும். நல்லா இப்படி தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா மாங்காய் போட்டு வச்சுருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இங்கே வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சுருக்குது. இந்த நாட்டுக்கோழி வறுவல் தேங்காய் எதுவுமே போடாமல் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கோம். நாட்டுக்கோழி வறுவல் எப்படி இருக்குது பாருங்க. அது அந்த மிளகுத்தூள் கடைசியில் போட்டது, அந்த எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான இருக்குது. இங்கே வந்து நல்லா மீன் வந்து பொரிச்சாச்சு, மத்தி மீன் பொரிச்சு வச்சுருக்குது பசங்களுக்கு. இங்கே வந்து தயிர் பச்சடி. தயிர் பச்சடி வந்து நான் வந்து பிரியாணிக்கு தான் போட்டிருக்கேன். மீன் வந்து சாப்பிட்டா தயிர் சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க, பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. நான் நம்மளும் இனிமேல் சாப்பிட விடக்கூடாது, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி கிரேவி, மத்தி மீன் குழம்பு மாங்காய் போட்டு, மத்தி மீன் வறுவல், தயிர் பச்சடி, வெள்ளை ஒயிட் ரைஸு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதேமாதிரி நம்ம பசங்களுக்கு எல்லா பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த சம்மர் லீவ் விட்டுருவாங்க, பசங்களுக்கு ஒவ்வொரு ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து நல்லா சாப்பிடுவாங்க. நான் பசங்களுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா பசங்க தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க சாப்பிட்டா தான் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால செஞ்சு கொடுத்தாச்சு. தம்பி வந்துட்டாங்க. இப்போ தம்பி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாப்பாட்டிருந்து வாங்கிட்டு. நாளைக்கு வந்து சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.